சர்க்கரை நோயாளிகள் உலகத்திலே சாப்பிடக்கூடிய ஒரே உணவு இந்த ஆயினி பழம் தான். சர்க்கரை நோயை தீர்க்கக்கூடிய பழம். சர்க்கரை நோயாளிகள் ஆக்சுவலாக நீங்கள் இனிப்பு சாப்பிடாமல் இருந்தாலே உங்களாவது மசில்ஸ் எதுவுமே உங்களுக்கு வேலை பார்க்காது. அதனால் நீங்கள் வந்து இனிப்பு சாப்பிடணும்னு தான் சொல்கிறேன். ஏன் சர்க்கரை நோய் வருதுன்னு இந்த நேரத்தில் நான் சொல்லி தான் ஆகணும். சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிற எல்லாருக்கும் சர்க்கரை பாதிப்பு நான் சேலஞ்சு பண்ணுறேன் வரும். சாப்பிட்டு ஒரு மணி நேரம் தாண்டி தான் தண்ணி குடிக்கணும். உங்களுக்கு சர்க்கரை அறுநூறு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அஞ்சு மாதம் டெய்லி காலை மதியம் இரவு சாப்பிட்டுட்டு ஒன் ஹவர் தாண்டி தண்ணி குடிங்க, நூறு பர்சன்ட் சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். சேலஞ்சு பண்ணுறோம். ஆயனி பலா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நெட்டில் போய் jungle jackfruit, wild jackfruit, forest jackfruit இதை அடிச்சிங்கன்னா இது இந்திய நாட்டுக்கு சொந்தமான மரம். இது நூற்றி ஐம்பது அடி உயரமாக வளர்ந்து மக்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரே பழம் உலகத்திலே தான். இது ஒரு பழம் அப்ராக்சிமேட்லி எண்பது ரூபா விற்கிது. ஒரு மரத்தில் பத்தாயிரம் காய் வரை காய்க்கும். இதுக்கு விதைகளில் செய்கிற ஆயில் வந்து மலட்டுத்தன்மை முதல் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய சக்தி பெற்றது. இதுக்கு விதையை வந்து இன்றைக்கி வறுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இது மாதிரி உலக